ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஓல்டு எடிஷன் முடிச்சிட்டோம். நியூ எடிஷன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வாரம் சண்டே வந்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ற பிளான் இருக்கிறதுனால ஸோ கூடிய சீக்கிரம் இதை முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வேகமாக அது வந்து போ போக ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம அதை வந்து பார்க்க போகிறோம். நியூ எடிஷன் ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் நம்ம வந்து பார்த்துட்டோம். இது செகண்ட் செகண்ட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதில் நம்ம பன்முக கலைஞர் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை நம்ம லாஸ்ட் வீடியோ ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்த்துடலாம் பாருங்க. கலைஞர் என்னும் கலைஞர் டேஷ் என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நட்பு அப்படின்ற தலைப்பில் அவர் என்ன பண்ணியிருப்பாருங்க, சொற்பொழிவு ஆற்றிருப்பாரு. அந்த சொற்பொழிவு தான் வந்து பலராலே வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், பாராட்டப்பட்டிருக்கும். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து என்னதுங்க, நட்பு அப்படின்ற பெயர்ல அவர் ஆற்றிய சொற்பொழிவு. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சிறுவர் சீர்திருத்த சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு உங்களுக்கு தெரியும், கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஏதான் வந்து இதுக்கான ஆன்சருங்க. ஸோ சிறுவர் சீர்திருத்த சங்கமா இருக்கட்டும், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம்
அமைப்புகள்லாம் தொடங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் தொடங்கியிருப்பார். ஸோ அவர் மாணவ பருவத்தில் என்ன பண்ணியிருப்பாருங்க, மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காகவே இந்த சிறுவர் சீர்திருத்த சங்கம் அப்படின்ற சங்கத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் கலைஞர் கருணாநிதி.
அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், தமிழ் தமிழர் தமிழ்நாடு, தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்று சிந்தனையிலே தம் வாழ்நாளை செலவிட்டவர் யார்? ஸோ தமிழ் தான், தமிழர் தான், தமிழ்நாடு தான், இது மூணை பத்தியுமே வந்து தன் வாழ்நாள் முழுவதும் செலவிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தா யாருங்க? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சரும் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழ் தமிழர் தமிழ்நாடு தன் வாழ்நாள் முழுவதும் செலவிட்டவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. இளைய தலைமுறையே எழுவாய், செயபடு பொருள் பயனிலேயே விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்காண ஆய ஆழ உழுவாய் உழுவாய் என பேசியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? கலைஞர் கண்ணதாசன் அவர்கள். ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ இளைய தலைமுறையை எழுவாய், செய்யப்படு பொருள் பயனிலையில் விழுவாய், அறிவில் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்காண ஆழ உழுவாய். ஸோ இவ்வாறு வந்து பேசியவர் யாருங்க? கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து பேசியிருப்பாரு. கலைஞர் எழுதிய பழனியப்பன் எனும் முதல் நாடகம் எந்த ஆண்டு அரங்கேற்றப்பட்டது? அப்ப பாருங்க, கலைஞரோட முதல் நாடகம் அப்படின்றது வந்து என்னன்னு கேள்வி கேட்கலாம். அதுக்கான ஆன்சர் வந்து பழனியப்பன். ஸோ பழனியப்பன் அப்படின்றது தான் வந்து கலைஞரோட முதல் நாடகம்.
ஓகேங்களா? அதுல எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது, அரங்கேற்றப்பட்டது அப்படின்றது அடுத்த கேள்வி. எந்த ஆண்டுங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு. சி தான் இதுக்கான ஆன்சர். நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் தான் வந்து என்ன பண்ணப்படுது, இது வந்து அரங்கேற்றப்படுது. அப்போ பழனியப்பன் தான் முதல் நாடகம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல அரங்கேற்றப்படுது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். எந்த நாடகத்தின் பாராட்டு விழாவில் கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் பட்டம் எம் ஆர் ராதா அவர்களால் வழங்கப்பட்டது? ஓகேங்களா? பாருங்க, நிறைய கொஸ்டின் இதுல வந்து அடங்கியிருக்கு. ஸோ கலைஞர் பட்டம் வழங்கியவர் யாருன்னு கேட்கலாம், அது எம் ஆர் ராதா. ஸோ எந்த நான் அந்த நாடகத்தோட பாராட்டு விழா நடக்கப்படுது அப்படின்னா தூக்கு மேடை. ஓகேங்களா? ஸோ தூக்கு மேடை அப்படின்ற அந்த நாடகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுல மாணவர் மன்றத்தோட தலைவரா, மாணவரோட தலைவரா வந்து கருணாநிதி வந்து நடித்திருப்பாரு. எம் ஆர் ராதா வந்து நடிக்க சொல்லியிருப்பாரு. அதனால வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இவருக்கு வந்து அந்த கலைஞர் அப்படின்ற பட்டம் வந்து அப்பதான் வழங்கப்பட்டிருக்கும். அதே அவரோட பட்டங்களா வந்து இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, சாம்ராட் அசோகன், மணிமகுடம், காகிதப்பூ, இது எல்லாமே யாரோட, நம்ம கலைஞர் அவர்களுடைய நாடகங்கள் தான். ஓகேங்களா? சாம்ராட் அசோகனா இருக்கட்டும், மணிமகுடமா இருக்கட்டும், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ, இது எல்லாமே அவருடைய நாடகங்கள் தான். இதுல தூக்கு மேடையும் அவரோட நாடகம் தான். இதுல தூக்கு மேடை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவரு மாணவரோட தலைவராக நடிச்சிருப்பாரு. அதனால அவர் கலைஞர் அப்படின்ற பட்டம் வந்து அப்பதான் வழங்கப்பட்டிருக்கும். கலைஞர் அவர்கள் எம்ஜிஆரின் எந்த படத்திற்கு முதன் முதலில் முழு வசனத்தையும் எழுதினார்? ஸோ எம்ஜிஆரோட முத முதல்ல எந்த படத்துக்கு வந்து முழு வசனத்தையும் எழுதுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர், ராஜகுமாரி. ஏதான் இதுக்கான ஆன்சர். ராஜகுமாரி அப்படின்ற பட அந்த படத்துக்கு தான் வந்து முழு முதல் முழு வசனத்தையும் வந்து எழுதியிருப்பாரு. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, மலைக்கள்ளன், இது எல்லாமே எம்ஜிஆர் நடித்து கலைஞர் அவர்களால் வசனம் எழுதப்பட்ட அந்த படங்கள் தான். ஓகேங்களா? ஆனா முத முதல்ல எழுதுனது ராஜகுமாரி அப்படின்ற படத்துக்கு. கலைஞர் அவர்கள் கதை வசனத்தின் சிகரத்தை தொட காரணமான திரைப்படம் எது? ஸோ ஒரு க கதை வசனத்தை எழுத ஆரம்பிச்சாலும் அந்த வசனத்தோட சிகரத்தையே தொடர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு பேசுபொருளான படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? சூப்பர், பராசக்தி. டி தான் இதுக்கான ஆன்சர். பராசக்தி அப்படின்ற படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த கதை வசனத்தோட சிகரத்துக்கு எத்துமே அவர் வந்து உட்கார வச்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதுல சிவாஜி கணேசனோட அந்த அவர் அந்த கதை வசனத்தை வந்து பயங்கரமா பேசி நடிச்சிருப்பார் நீதிமன்ற காட்சியில. இது அப்போதைக்கு பயங்கர பேசு பொருளா மாறி இருக்கும். நிறைய பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து விதைச்சிருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது கதை சிகரத்தோட அந்த உச்சத்தையே வந்து என்ன பண்ணியிருப்பாரு கலைஞர் அவர்கள் வந்து அடைஞ்சிருப்பாரு. பராசக்தி அப்படின்றதான் வந்து இதுக்கான ஆன்சர். அறிஞர் அண்ணாவின் டேஷ் கதைக்கு கலைஞரின் வசனங்களை பேசி நடித்தார் சிவாஜி. ஓகேங்களா? ஸோ இது டைப்பிங் மிஸ்டேங்க, நான் மாற்றி கொடுத்துட்றேன். ஸோ அறிஞர் அண்ணாவோட எந்த படத்துக்கு வந்து கதை வசனங்களை எழுதி நடித்தார் சிவாஜி, பேசி நடித்தார் சிவாஜி அப்படின்னா எதுங்க? ரங்கோன் ராதா. டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ ரங்கோன் ராதா அப்படின்றது வந்து அறிஞர் அண்ணாவோட கதை. அதுக்கு வந்து சிவாஜி கணேசன் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, வசனங்கள் வந்து கலைஞர் எழுதியிருப்பாரு, சிவாஜி வந்து பேசி நடிச்சிருப்பாரு. அப்ப அவர் ரங்கோன் ராதா அப்படின்றது தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ திரும்பிப்பார், மனோகரா, ராஜா ராணி, இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே சிவாஜி கணேசன் நடிச்சு கலைஞர் அவர்களால் வசனம் எழுதப்பட்ட அந்த படங்கள். ஓகேங்களா? ஸோ இதையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து காகித ஓடம் கடலலை மேலே எனும் திரைப்பட பாடலை எழுதியவர் யார்? காகித ஓடம் கடலலை மேலே எனும் திரைப்பட பாடலை எழுதியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? கலைஞர் அவர்கள் தான். சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ மறக்க முடியுமா, காகித ஓடம் கடலலை மேலே, இந்த பாடலாம் வந்து பார்த்தோன்னா மக்கள் மனதுல மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்ச பாடல்கள். இதெல்லாம் யார் எழுதியிருப்பார் அப்படின்னா நம்ம கலைஞர் அவர்கள் தான் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ கிட்டத்தட்ட அந்த ரங்கோன் ராதா அப்படின்ற திரைப்படத்துல பதினோரு பாடல்கள் இருக்கும். அதுல நான்கு பாடல்கள் வந்து இவர் எழுதியிருப்பார். இதையும் ஞாபகம் வச்சுங்க, நான் தனி கொஸ்டினா வைக்கல, இங்க நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஸோ அதுல நான்கு பாடல்கள் வந்து யார் எழுதியிருப்பார் அப்படின்னா கலைஞர் அவர்கள் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து பத்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஸோ கலைஞர் கலைஞர் சார்ந்த மூன்று கூற்றுகள். மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது. ஆமாங்க, இது கரெக்ட் தான். நாற்றமெடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன். இதுவும் கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே கலைஞருடைய வசனங்கள் தான். ராஜா ராணி அப்படின்ற திரைப்படத்துல அவர் எழுதிய அந்த வசனங்கள் தான். அடுத்து பொறுத்தது போது மனோகரா பொங்கி எழு, இதுவும் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான வசனங்கள். இது மூணுமே கலைஞருடைய வசனங்கள் தான். இது வந்து மனோகரா படத்துல வரக்கூடியது, இது வந்து ராஜா ராணி படத்துல வரக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. இது அனைத்துமே கலைஞருடைய வசனங்கள் தான். மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊரு சுற்ற கிளம்பி விடுகிறது, நாற்றமடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமழ்விக்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழு, இது எல்லாமே கலைஞருடைய வசனங்கள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. சிறுவர் சீர்திருத்த சங்கம், தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம், இதெல்லாமே அழைத்தவர் யாருன்னா ஏற்படுத்தியவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள். தமிழ் தமிழர் தமிழ்நாடு என்ற சிந்தனையில தம் வாழ்நாளை செலவிட்டவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இளைய தலைமுறையை எழுவாய், செயல்படு பொருள் பயனிலையில் விழுவாய், அறிவியல் மூத்தோரை தொழுவாய், அரிய பயன்கான ஆழ உழுவாய். ஓகேங்களா? என பேசியவர் அதுவும் கலைஞர் கருணாநிதி தான். ஓகேங்களா? இங்க என்ன பண்ணுவாங்க, ஏன்னா டேஷ் விட்டு கூட நம்மளுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம், அதையும் நீங்க நல்லா படிச்சுக்கோங்க. கலைஞர் எழுதிய பழனியப்பன் எனும் முதல் நாடகம் எந்த ஆண்டு அரங்கேற்றப்பட்டது? ஸோ அவரோட முதல் நாடகம் அப்படின்றது பழனியப்பன். அப்ப நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல தான் வந்து அது அரங்கேற்றப்படுது. எந்த நாடகத்தின் பாராட்டு விழாவில் கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் பட்டம் எம் ஆர் ராதா அவர்களால் வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா தூக்குமேடை. தூக்குமேடை அப்படின்னு நாடகத்தை தான் வந்து எம் ஆர் ராதா அவருக்கு கலைஞர் பட்டம் கொடுத்திருப்பாரு. கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் எந்த படத்திற்கு முதன் முதல் முழு வசனத்தை எழுதினார் அப்படின்னா ராஜகுமாரி அப்படின்ற அந்த படம் தான். கலைஞர் அவர்கள் கதை வசனத்தின் சிகரத்தை தொட காரணமான திரைப்படம் பராசக்தி. அறிஞர் அண்ணாவின் எந்த கதைக்கு அப்படின்னா ரங்கோன் ராதா அப்படின்ற கதைக்கு தான் வந்து என்ன பண்ணியிருப்பார் கலைஞர் வந்து முழு வசனத்தையும் எழுதியிருப்பாரு. சிவாஜி வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, அதை வந்து பேசி நடிச்சிருப்பாரு. காகித ஓடம் கடலலை மேலே எனும் பாடல் யார் எழுதியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க, நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து அதை எழுதியிருப்பாரு. அடுத்து கூற்றை கவனி. இதுல எல்லாமே கலைஞருடைய அந்த வசனங்கள் தான். மனசாட்சி உறங்கும் போது மனக்குரங்கு ஊர் சுற்ற கிளம்பி விடுகிறது, நாற்றமடுத்த சமுதாயத்தில் நறுமணம் கமிழுக்கு ஏதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன், பொறுத்தது போது மனோகரா பொங்கி எழு, இது எல்லாமே கலைஞருடைய இந்த வசனங்கள் தான். அப்ப எல்லாமே அங்க சரியா இருக்குது, அதனால அனைத்துமே வந்து சரி.
அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, கலைஞர் திரைப்படங்களுக்கு எழுத தொடங்கிய போது அவரின் வயது யாது? ஸோ கலைஞர் வந்து திரைப்படங்களுக்கு வந்து எழுத தொடங்குறப்போ அவருடைய வயது யாது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. இல்லை அடுத்த வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you guys. So Tamil eligible டெஸ்ட்டுக்கு ஓல்டு எடிஷனை ஆல்ரெடி டெஸ்ட் சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு ரெடியாக இருங்க. இல்லை நம்ம already full revision test video போட்டிருப்போம், அந்த வீடியோஸ் நீங்கள் கேட்டீங்கன்னா கூட போதும், நீங்கள் ஃபுல் டெஸ்ட்டுக்கு வந்து தயாராகலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.